தேர்தல் யுத்தம் சிறப்பு நேரலைக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சியில் துல்லியமாகவும் விரைவாகவும் உடனுக்குடனாக தேர்தல் முடிவுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இரு மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் உட்பட இரண்டு மக்களவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் மற்றும் நாடு முழுவதும் ஐம்பத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிவுகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் தற்போது மகாராஷ்டிர மாநிலத்தில் மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்து எட்டு தொகுதிகளில் முன்னணி நிலவரங்களின் அடிப்படையில் என்டிஏ கூட்டணி இருநூற்று பதினைந்து இடங்களிலும், இந்தியா கூட்டணி அறுபத்து இரண்டு இடங்களிலும், இதர கட்சிகள் பதினோரு இடங்களிலும் முன்னிலை வகிக்கின்றன. ஆளும் மகாயுதி கூட்டணி என்டிஏ கூட்டணி அங்கு மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் மொத்தமுள்ள எண்பத்தி ஓரு தொகுதிகளில் இந்தியா கூட்டணி ஜேஎம்எம் தலைமையிலான கூட்டணி ஐம்பது இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. என்டிஏ கூட்டணி இருபத்தி ஒன்பது இடங்களிலும் மற்ற கட்சிகள் இரண்டு இடங்களிலும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்றன. தற்போதைய இந்த முன்னணி நிலவரங்களின் அடிப்படையில் நாம் விருந்தினர்களோடும் கலந்துரையாட இருக்கிறோம். அந்த வகையில் அரங்கில் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு அலிம் அல் புகாரி, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு டால்பின் ஸ்ரீதரன், நேரலையில் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள் விமர்சகர் திரு சுமன் ஸ்ரீ ராமன் அவர்கள், அதே போன்று மூத்த பத்திரிகையாளர் திரு பி டி சந்திரசேகர் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். அதை தாண்டி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருக்கிறார் பாஜக மூத்த தலைவர் முன்னாள் ஆளுநர் திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும். அவருடைய முதற்கட்ட கருத்தை நான் பெற விரும்புகிறேன். வணக்கம் மேடம். மகாராஷ்டிராவில் மகாயுதி கூட்டணி மீண்டும் ஆட்சியை தக்க வைக்கிறது. அதே நேரத்தில் ஜார்க்கண்ட்ல ஜேஎம்எம் இந்தியா கூட்டணி ஆட்சியை தக்க வைக்கிறார்கள். உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
முதலில் நான் மகாராஷ்டிரா மக்களுக்கு எனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மகாராஷ்டிராவில் மராட்டிய மக்களோடு பாரத தேசத்தில் உள்ள அனைத்து மாநில மக்களும் ஒரு குறிப்பிட்ட தொகையில் வாழ்கிறார்கள், மக்கள் தொகையில் வாழ்கிறார்கள். அதனால் மகாராஷ்டிரா வெற்றியை நான் ஒட்டுமொத்த பாரத தேசத்தின் கருத்தாக நான் பார்க்கிறேன். ஒரு பலமான மாநிலம். அந்த மாநிலத்தில் அறுதி பெருமை இதுவரைக்கும் எந்த கூட்டணியும் இருநூறை தாண்டவில்லை. இருநூறை தாண்டி கூட்டணி கட்சிகள் அத்தனை கூட்டணி கட்சிகளும் அறுதி பெரும்பான்மையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இது ஒரு மாபெரும் வெற்றியாகவே நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு டபுள் என்ஜின் கவர்மெண்ட் என்று சொல்வோம் அல்லவா, மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கூட்டணி இருந்தால் அந்த மக்கள் பலன் பெறுவார்கள் என்பதை மகாராஷ்டிரா மக்கள் உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பல திட்டங்கள், மத்திய அரசின் திட்டங்களும் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், மாநில அரசின் திட்டங்களும். குறிப்பாக ஒரு எழுபத்தி ரெண்டு லட்சம் பெண்களை லட்சாதிபதியாக ஆக்குகின்ற ஒரு திட்டம் அங்கே மிக வலுப்பெற்றிருக்கிறது. இலவச திட்டமாக இருந்தாலும் அது தற்காலிக திட்டமாக இல்லாமல் வாழ்வாதாரத்தை பெருக்கின்ற திட்டமாக இருக்க வேண்டும் என்பதை மகாராஷ்டிரா மறுபடியும் நிரூபித்திருக்கிறது.
காங்கிரஸை சார்ந்தவர்கள் குஜராத் வேணுமா, மகாராஷ்டிரா வேணுமா, மராட்டி வேணுமா என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் பாரத பிரதமரை ஒட்டுமொத்த பாரதத்தின் தலைவராகத்தான் நாங்கள் பார்க்கிறோம், குஜராத்தின் தலைவராக மட்டும் பார்க்கவில்லை என்று மராட்டிய மக்களும், குறிப்பாக தமிழர்கள் முதற்கொண்டு அத்தனை மாநிலத்தை சார்ந்தவர்கள் குறிப்பிட்ட மக்கள் தொகையில் அங்கே வாழ்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்த பாரத தேசத்தின் கருத்தாக நான் பார்க்கிறேன். ஜார்க்கண்டை பொறுத்தமட்டில் எங்கே எந்த மாநிலமாக இருந்தாலும் மக்களின் தீர்ப்பை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் அங்கே என்டிஏ கூட்டணி தோல்வி என்று சொல்வதை விட அங்கேயும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று தான் நான் சொல்வேன். ஏனென்றால் நாங்கள் வாக்கு சதவீதத்தையும் எண்ணிக்கையின் சதவீதத்தையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அங்கே வெற்றிதான் கிடைத்திருக்கிறது என்பதையும் நான் இங்கே பதிவு செய்கிறேன். அதே போல யூபி போன்ற இடங்களில் இடைத்தேர்தலில் ஒன்பதில் ஏழு இடங்களை அவர் பெற்ற என்டிஏ பெற்றிருக்கிறது. அதற்கும் நான் இப்பொழுது யூபி கூட பாரதிய ஜனதா கட்சி பக்கம் தான் என்பதை நிரூபித்திருக்கிறது. அதே மாதிரி பிரியங்கா காந்தியின் வெற்றியை நான் இண்டி கூட்டணியின் முடிவாக பார்க்கிறேன், தோல்வியாக பார்க்கிறேன். ஏனென்றால் பினராயி விஜயன் அவர்களை மதச்சார்பற்ற கட்சி என்று காங்கிரஸை சொல்ல முடியாது. ஜமாத் இ இஸ்லாம் என்ற பிரிவினைவாத அமைப்பு அவர்களுக்கு உதவியாக இருக்கிறது என்று பாஜக சொல்லவில்லை, பினராயி சொன்னார். அதனால் பிரியங்கா காந்தியின் வெற்றியை இண்டி கூட்டணியின் தோல்வியாக நான் பார்க்கிறேன்.
மகாராஷ்டிராவில் தேர்தல் நேரம் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பின்னதாக அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு.
மக்கள் அல்லது குறிப்பா பழங்குடியின மக்களுடைய ஆதரவை காங்கிரஸ் கட்சி பெறுகிறதாங்கிறது தான் கொஸ்டின். பழங்குடியின மக்கள் மத்தியில் நீங்க சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் ஓட ரோல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அரவிந்த், எஸ்.
ஏன்னா ரிலீஜியஸ் லைன் இங்க ஒர்க் ஆகலைங்கிறது, அதனால தான் நான் முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியா பார்த்தேன்.
Okay okay
religious line ரெண்டு சைடுக்குமே ஒர்க் ஆகல, முழுமையா வெல்ஃபேர் ஸ்கீம்னால மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது.
okay welfare scheme.
அதனால
Okay, திரு அருணன்ட்ட பேசிட்டு நிறைவு செய்யலாம். அருணன், எஸ், திரு அருணன்.
இல்ல அவரு வந்து ஏற்றுமதி வளர்ச்சியை பத்தி சொன்னாரு. ஏற்றுமதி அதிகமான ரூபாயின் மதிப்பு உயர்ந்திருக்கணுங்களே ஐயா. அதுதானே இயல்பான பொருளாதார ஒரு இணைப்பு. ஏற்றுமதி கூடியிருக்கிறீங்க, ஆனா அதே நேரத்துல ரூபாயின் மதிப்பு விழுந்துகிட்டே போகுது. அது என்ன ஏற்றுமதி வளர்ச்சி? ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், அவரு இந்துக்கள்லாம் எல்லாம் ஒண்ணுதாயா?
சரி
அடேங்கப்பா, இந்துக்கள்லாம் எல்லாம் ஒண்ணுதானே, அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு வச்சிருக்கோம்? ஏன் அனைத்து சாதியினர் அர்ச்சகராவதற்கு வந்து அவ்வளவு எதிர்ப்பு வருது? எல்லா ஜாதிக்காரங்களும் சங்கராச்சாரியாரா ஜீயர் ஆக முடியுமா?
இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்றீங்களா?
அது இதெல்லாம் உண்மையெல்லாம் மறைச்சு பேசாதீங்க.
இல்ல அருண் வந்து இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்றீங்களா அருணன்?
அது ஓபிசி இல்ல முடிச்சதே ஐயா ஐயா பேசும்போது பொறுமையா இருக்கு, அப்புறம் பேசுங்க.
நம்ம கொள்கை ரீதியாக இன்னொரு நாள் நிறைய விவாதிக்கலாம் சார். எப்படி தமிழ்நாடு தேர்தலுக்கு களம் நிறைய இருக்கு.
இல்ல இல்ல நீங்க இதை விட்டு வெளியே தானே போறாரு எப்பவுமே,
இல்ல இல்ல தயவு செய்து
எஸ், நேரம் நிறைவு நேரம், நம்ம நம்ம சுற்றுக்கான நிறைவு நேரம்.
எப்பவுமே அவர் வெளியே போவாரு சார்.
உண்மைகளை மறைச்சு பொய் பேசாதீங்க.
ஓகே, இல்லை அவருக்கான செய்தி சொல்லுவோம்.
நீங்க வந்து அடித்தட்டு இந்துக்களுக்காக இல்லை என்பது என்னுடைய வாதம்.
ஓகே சரி
ஆனா இந்துக்கள்ல அடித்தட்டு மக்களே இல்லை என்பது பக்கா போய் யதார்த்தத்துக்கு முற்றிலும் விரோதமானது என்பதை இந்த இதை கேட்கிற இதை கேட்கிற
சார், நாங்க ஏன் சார் போய் சொல்றோம்? அடித்தட்ட இந்து மக்களுக்கும் சேர்த்து தான் மோடி
சரி பார்க்கலாம்.
பாக்குற நேயர்கள் உணர்ந்து கொள்வாங்க.
நீங்க பொய் பேசினா மக்கள்கிட்ட
சரி
ஐயா
எடுபடாது.
வர நிறைய பேசுறீங்க.
ஐயா
அடுத்த நாராஜ்
நீங்க ஒரு கிழட்டு தவளையா
நீங்க நீங்க கத்துக்க
அடுத்த இல்ல
பேசிட்டு இருக்கீங்க.
கத்துக்க நீங்க கத்துக்க.
நாட்டினுடைய
நன்றி
இல்ல வர வர
முன்னேற்றத்தை நீங்க
வணக்கம், நன்றி
இல்ல நீங்க
பார்க்கல.
வணக்கம்.
அரங்கத்தில் இருக்கீங்க, நம்ம பேசுவோம்.
நீங்க எப்பவுமே நாட்டுக்கு விரோதமா தான் செய்வீங்க.
வர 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 இல்ல இல்ல
அவர் அவர் கத்துவாரு, அவர் கத்துவார், கத்தட்டும்.
சரி இல்ல இல்ல சரி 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 வேணாம்.
நீங்க கத்துறதை விட வாங்க, உலகத்துக்கே தெரியும் அருணன் எப்படி கத்துவாருன்னு.
சரி, நன்றி நன்றி. வர இந்த நேரத்தில் நம்ம எண்ணிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அமர்வு நிறைவு செய்கிறது. அடுத்த அமர்வுல பாலா தொடர்வார். இப்போதைய நேரத்தில் இருநூற்று பதினாறு இடங்களோடு பாஜக கூட்டணி முன்னிலை வைக்கிறது. அறுபத்தோரு இடங்களோடு இந்தியா கூட்டணி முன்னிலை வைக்கிறது. மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியர் மேண்டேட் அங்கே வரக்கூடியதை பார்க்குறோம். இருநூற்றி எண்பத்தி எட்டுல இருநூத்தி பதினாறு. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது இடங்கள் இந்தியா கூட்டணி முன்னிலை, என்டிஏ முப்பது. அங்கே ஜார்க்கண்ட்லேயே மீண்டும் ஆட்சியை இந்தியா கூட்டணி தக்க வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடந்தது. அதுவும் இன்னைக்கு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருந்தது சட்டமன்ற இடைத்தேர்தலில். மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் தான் இப்போதும் ஆறு இடங்கள்லையும் முன்னிலை. அதே போல உத்தரப்பிரதேசம் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்பது இடங்கள்ல ஆறு இடங்கள்ல பிஜேபியும் மூன்றுல மற்றவர்களும் முன்னிலை என்பது மாறி மாறி வரக்கூடியதை பார்க்கிறோம். பஞ்சாப்ல இரண்டு இரண்டுன்னு ஆம் ஆத்மி காங்கிரஸ் முன்னிலை. அதேபோல குஜராத்தில் காங்கிரஸ் முன்னிலைங்கிறத வித்தியாசமாக ஒரு களத்தையும் பார்த்தோம். அதேபோல கர்நாடகாவில் மூன்றுல காங்கிரஸ் முன்னிலை என்பதையும் பார்த்தோம். ராஜஸ்தான்ல ஏழுல நாலுல பிஜேபி, மற்றதும் மாறி மாறி வரக்கூடியதை பார்க்கிறோம். இது எல்லாமே கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரெண்டு சட்டமன்றம் மட்டுமல்ல, கேரளால பாலக்காட்டில் முன்னணியில வந்த பிஜேபி சற்றே பின்னடைவில் வந்திருக்கு. திருப்பி வரும்போது சொல்லிடலாம், அதில் சொல்றதுல மாற்று கருத்து இல்லை. அங்கேயும் மார்க்சிஸ்ட் எல்லாமே இது மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. ஆனால் இடைத்தேர்தல்களும் ஒரு செய்தியை சொல்லக்கூடிய ஒரு தேர்தலாக இன்றைய நாள் இருக்கு. ரெண்டு நாடாளுமன்ற தொகுதிகள், அதுல பிரியங்கா காந்தி மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையில வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்கள் முன்னிலை.
ஆனா இப்போ என்டிஏல எழுபது இடங்கள்ல முன்னிலையில இருக்கிறாங்க.
அங்க ஒரு ஷிண்டே ஃபேக்டர் ஒர்க்கா இருக்கு. அவர் வந்து மராத்தாவுடைய முகமா பார்க்கப்பட்டாரு.
எஸ்,
எழுபது.
மராட்டா மராட்டா பொறுத்த வரைக்கும் சரத்பவார் எப்போதுமே பேசுவார்.
சரி சரி ஓகே.
தேர்தல் வந்தா மராட்டா பத்தி பேசுவாரு. தேர்தல் முடிஞ்சோன்னா அவங்கள கை விட்டுருவாரு. மக்கள் வெறுப்புல ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன் இது இது வழக்கமா நடக்கிறது.
ஷிண்டே ஃபேக்டர் ஒத்துக்க மாட்டீங்க.
நம்ம ஒவ்வொரு தேர்தல் இருக்கையிலையும் அவர் பார்க்கிறோம்.
சரி சார், உங்க கூட்டணியில் இருக்கிறவருக்கு தான் சார் கிரெடிட்டை கொடுக்குறேன், நீங்க அதே ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
நான் சரத்பவார் நான் சரத்பவாரை சொல்றேன், அவர் மராட்டா மக்களுக்கு எதுவும் செய்யல.
சரி ஓகே. இல்லை அந்த முஸ்லிம்ஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லுங்க.
முஸ்லிம்ஸ் தலித் ரெண்டை மட்டும் பார்க்கலாம்.
எஸ், முஸ்லீம் தலித் ரெண்டு சொல்லுங்க. எஸ்
முஸ்லீம் தலித் பார்த்துட்டு கடைசி அந்த ஆர்பன்ல இருந்து எப்படி வந்து வாக்களிச்சிருக்காங்கிறதையும் பார்க்கலாம்.
எஸ் எஸ் எஸ்.
அந்த முப்பத்தி எட்டு இடங்கள் முஸ்லீம் டாமினேட்டட்ல இருபது சதவிகித வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது. அதுல என்டிஏ வந்து பதினெட்டு இடங்கள், இந்தியா கூட்டணி பதினேழு இடங்கள். பெரிய அளவிலான வித்தியாசம் வந்து இங்க இல்ல.
இல்லை அங்கேயுமே என்டிஏ அதிகமாக இருக்குங்கிறது ஒரு நோட்டபிள் point.
ஆமா, அதுவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான்.
Yes okay.
அதே மாதிரி
Dalit votes.
Dalit அதிகமாக இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் ஒட்டுமொத்தமாக இந்த இருநூத்தி எண்பத்தி எட்டுல இருபத்தி ஒன்பது இடங்கள் இருக்கிறது. இங்க வந்து இந்தியா India பிளாக்ல இருந்து ஒன்பது இடங்கள்ல தான் வந்து முன்னிலையில இருக்கிறாங்க.
Okay
என்டிஏ இருபது இடங்கள்ல முன்னிலை இருக்கிறது.
okay right
ஸோ இதுவும் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
okay
இறுதியா அர்பன் மைண்ட் செட் எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் பிளே பண்ணிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒட்டுமொத்தமாக ஐம்பத்தி எட்டு இடங்கள், அங்கேயும் வந்து என்டிஏ தான் நாற்பத்தி இரண்டு இடங்கள்ல முன்னிலையில இருக்கிறது.
okay okay right.
India கூட்டணி பதினாறு இடங்கள்.
இந்தியாவுடைய அதாவது முன்னூற்று எண்பத்தாறு மில்லியனர்ஸ் இருக்கக்கூடிய மும்பை மாநகரத்தினுடைய மகாராஷ்டிரால மக்கள் வந்து என்டிஏ அரசாங்கத்துக்கு மீண்டும் வாக்களிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட சிங்கப்பூர்லையும் டோக்கியோலையும் இருக்கக்கூடிய மில்லியனர்ஸை விட கூடுதலான மில்லியனர்ஸ் மும்பையில் இருக்கிறாங்க. டேட்டா அப்படி சொல்லுது அங்கே. அதனால அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநிலம் மகாராஷ்டிரா. அந்த இடத்தினுடைய வெற்றிகளை பார்க்குறோம். ரமேஷ், உங்களுக்கு சுருக்கமாக சொல்றீங்க.
ஆ சாரி, பத்தே செகண்ட்ல சொல்லிடுறேன்.
நான் திரு அருணன் சார்.
தோழர் சொன்னாரு, பாஜக என்பது வந்து இந்த வகையில வந்து சிறுபான்மை மக்களுக்கும் இல்லைன்னா தலித்துகளுக்கும் எதிரானது, அது இந்துக்கள் இதுன்னு பேசினாரு.
எஸ். ம் ஓகே ஓகே ம்
ஆனா இங்க சொல்லக்கூடிய இங்க வரக்கூடிய சீட்ஸ் இது பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு. அதனால அவங்களுக்கு கான்பிடன்ஸ் இருக்குன்னு வேணா பார்த்துக்கலாம்.
பெரும்பான்மை இடங்கள் வரும்போது எல்லா ஃபேக்டருமே அங்கே ஒர்க் ஆகிருக்குது தான்.
இல்ல சொல்றேன், அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கரெக்ட், நிச்சயமா.
ஏன்னா அந்த தொகுதிகள் அந்த ஸ்பெசிபிக்கா பேசுறோம் இல்லையா?
இல்லை, சிக்னிஃபிகண்ட் ஒன்று என்னன்னா, தேசிய அளவில் பட்டியலின மக்கள் அல்லது குறிப்பாக பழங்குடியின மக்களுடைய ஆதரவை காங்கிரஸ் கட்சி பெறுகிறதாங்கிறது தான் கொஸ்டின். பழங்குடியின மக்கள் மத்தியில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆர்எஸ்எஸோட ரோல் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அரவிந்த், எஸ் Aravind.
ஏன்னா ரிலீஜியஸ் லைன் இங்க ஒர்க் ஆகலைங்கிறது, அதனால தான் நான் முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியா பார்த்தேன்.
Okay okay
religious line ரெண்டு சைடுக்குமே ஒர்க் ஆகல, முழுமையா வெல்ஃபேர் ஸ்கீம்னால மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது.
okay welfare scheme.
அதனால.
Okay, திரு அருணன்ட்ட பேசிட்டு நிறைவு செய்யலாம். அருணன், எஸ் திரு அருணன்.
இல்ல அவரு வந்து ஏற்றுமதி வளர்ச்சியை பத்தி சொன்னாரு. ஏற்றுமதி அதிகமான ரூபாயின் மதிப்பு உயர்ந்திருக்கணுங்களே ஐயா. அதுதானே இயல்பான பொருளாதார ஒரு இணைப்பு. ஏற்றுமதி கூடியிருக்கிறீங்க, ஆனா அதே நேரத்துல ரூபாயின் மதிப்பு விழுந்துகிட்டே போகுது. அது என்ன ஏற்றுமதி வளர்ச்சி? ஒண்ணு. ரெண்டாவது பாயிண்ட், அவரு இந்துக்கள்லாம் எல்லாம் ஒண்ணுதாயா?
சரி,
அடேங்கப்பா, இந்துக்கள்லாம் எல்லாம் ஒண்ணுதானே, அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு வச்சிருக்கோம்? ஏன் அனைத்து சாதியினர் அர்ச்சகராவதற்கு வந்து அவ்வளவு எதிர்ப்பு வருது? எல்லா ஜாதிக்காரங்களும் சங்கராச்சாரியாரா ஜியர் ஆக முடியுமா?
இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்றீங்களா?
அது இதெல்லாம் உண்மையெல்லாம் மறைச்சு பேசாதீங்க.
இல்ல அருண் வந்து இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்றீங்களா அருணன்?
அது ஓபிசி இல்ல முடிச்சதே ஐயா ஐயா பேசும்போது பொறுமையா இருக்கேன், அப்புறம் பேசுங்க.
நம்ம கொள்கை ரீதியாக இன்னொரு நாள் நிறைய விவாதிக்கலாம் சார். எப்படி தமிழ்நாடு தேர்தலுக்கு களம் நிறைய இருக்கு.
இல்ல இல்ல, நீங்க இதை விட்டு வெளியே தானே போறாரு எப்பவுமே,
இல்ல இல்ல தயவு செய்து
எஸ், நேரம் நிறைவு நேரம், நம்ம நம்ம சுற்றுக்கான நிறைவு நேரம்.
எப்பவுமே அவர் வெளியே போவாரு சார்.
உண்மைகளை மறைச்சு பொய் பேசாதீங்க.
இல்லை, அவருக்கான செய்தி சொல்லுங்க.
நீங்க வந்து அடித்தட்டு இந்துக்களுக்காக இல்லை என்பது என்னுடைய வாதம்.
ஓகே, சரி
ஆனா இந்துக்கள் அடித்தட்டு மக்களே இல்லை என்பது பக்கா போய் யதார்த்தத்துக்கு முற்றிலும் விரோதமானது என்பதை இந்த இதை கேட்கிற இதை கேட்கிற
சார், நாங்க ஏன் சார் போய் சொல்றோம்? அடித்தட்ட இந்து மக்களுக்கும் சேர்த்து தான் மோடி செய்கிறாரு.
சரி, பார்க்கலாம்.
பாக்குற நேயர்கள் உணர்ந்து கொள்வாங்க.
நீங்க பொய் பேசினா மக்கள்கிட்ட
சரி,
ஐயா
எடுபடாது.
வர நிறைய
ஐயா
நீங்க
பேசுறீங்க திரு நாகராஜ்.
நீங்க நீங்க கத்துக்க
ஒரு கிழட்டு தவளையா பேசிட்டு
அடுத்த இல்லை
கத்துக்க நீங்க கத்துக்க.
இருக்கீங்க. நாட்டினுடைய
நன்றி
இல்லை வர வர
முன்னேற்றத்தை நீங்க
வணக்கம், நன்றி
இல்லை, நீங்கள்
பார்க்கல.
வணக்கம்.
அரங்கத்தில் இருக்கீங்க, நம்ம பேசுவோம்.
நீங்க எப்பவுமே நாட்டுக்கு விரோதமா தான் செய்வீங்க.
வர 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 இல்லை இல்லை
அவர் கத்துவாரு, அவர் கத்துவார், கத்தட்டும்.
சரி, இல்லை இல்லை சரி சரி த சரி வேணாம்.
நீங்க கத்துறதை விட வாங்க, உலகத்துக்கே தெரியும் அருணன் எப்படி கத்துவாருன்னு.
சரி, நன்றி நன்றி. வர இந்த நேரத்தில் நம்ம எண்ணிக்கைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அமர்வு நிறைவு செய்கிறது. அடுத்த அமர்வில் பாலா தொடர்வார். இப்போதைய நேரத்தில் இருநூற்று பதினாறு இடங்களோடு பாஜக கூட்டணி முன்னிலை வைக்கிறது. அறுபத்தோரு இடங்களோடு இந்தியா கூட்டணி முன்னிலை வைக்கிறது. மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் ஒரு கிளியர் மேண்டேட் அங்கே வரக்கூடியதை பார்க்குறோம். இருநூற்றி எண்பத்தி எட்டுல இருநூத்தி பதினாறு. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்பது இடங்கள் இந்தியா கூட்டணி முன்னிலை, என்டிஏ முப்பது. அங்கே ஜார்க்கண்ட்லேயே மீண்டும் ஆட்சியை இந்தியா கூட்டணி தக்க வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஐம்பது தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடந்தது. அதுவும் இன்னைக்கு முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருந்தது சட்டமன்ற இடைத்தேர்தலில். மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் தான் இப்போதும் ஆறு இடங்கள்லையும் முன்னிலை. அதே போல உத்தரப்பிரதேசம் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்பது இடங்கள்ல ஆறு இடங்கள்ல பிஜேபியும் மூன்றுல மற்றவர்களும் முன்னிலை என்பது மாறி மாறி வரக்கூடியதை பார்க்கிறோம்.